ஸோ இன்றைக்கி சாரீ பாக்ஸிங் பண்ண ஒரு சாரீ எடுத்து எப்படி நம்ம கட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ நான் இதை எப்படி பாக்ஸிங் பண்ணினேன் அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி ஆல்ரெடி சாரீ பாக்ஸிங் பண்ண ஒரு சாரீ எப்படி கட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படின்னா, சாரியோட ஸ்டார்டிங் முந்தி எடுத்து ஹிப்பில் சொருவிக்கோங்க. ஸோ நான் எப்படி இந்த வீடியோவில் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்த்தாலே போதும், நீங்களுமே சூப்பராக பண்ணிடுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு முந்தி எடுத்து உங்களுடைய ஹிப்பில் சொருவினதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கோங்க. சுற்றி எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஆல்ரெடி மடிப்பு எடுத்து பின் பண்ணியிருப்போம். ஸோ அந்த பின்னை உங்களுடைய தொப்புளுக்கு நேராக வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ வச்சுக்கிட்டு சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க துணியை எல்லாம் உங்களுடைய பேக் சைடு முதுகில் வந்து சொருவி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க துணியை மடிச்சு விடுதேன் பார்த்தீங்களா, இது வந்து நம்மளுடைய ஈஸி மெஷர்மெண்டால் எடுத்த ஒரு டிப்ஸ் தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் எத்தனை சேரீனாலும், அதாவது எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் ஓகே, எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் ஓகே, ஸோ அவங்க எல்லாருக்குமே இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சாரீ ஃபோல்டிங் வந்து கரெக்டாக வரும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் சாரீ பாக்ஸிங் பண்ணுறதை எப்படி கட்டணும் அப்படிங்கிறத மட்டும் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ரெண்டே ஸ்டெப்பு தாங்க. உங்களுடைய தொப்புளுக்கு நேரம் அதை மடிச்சு விட்டதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து ஒரு சுற்று சுற்றி நீங்கள் ஆல்ரெடி பின் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்க உங்களுடைய ஷோல்டரில். ஸோ அதுக்கு நேரம் அப்படியே வச்சு நீங்கள் பின் பண்ண போகிறீங்க, உங்களுடைய ப்ளவுஸில் பின் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ மற்றது எல்லாமே மடிப்பு அதிலே தான் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணாலே போதும், உங்களுடைய நீட் ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்துடும். ஸோ மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ நான் காமிக்க பார்த்தீங்களா, சைடில் உங்களுடைய தொப்புளுக்கு சைடில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து நீங்கள் உள்ள, அதாவது உங்கள் ஸ்டெப்பு ஃப்ரண்டில் நீங்கள் ஸ்டெப் எடுத்திருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்புக்குள்ளே ஒரு பின் வச்சு குத்தி விட்டுக்கோங்க. ஸோ பின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடில் உள்ள எக்ஸ்ட்ரா துணி எல்லாத்தையுமே மடிச்சு விட்ருங்க. ஸோ மடிச்சு விட்டிங்கன்னா அதோடைய ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இவ்வளோ தாங்க சாரீ பாக்ஸிங் பண்ண சாரியை கட்டுறதுக்கே ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே ஈஸியாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி சாரீ பாக்ஸிங் பண்ணுனேன் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நான் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இப்போ ஈஸியாக சாரியை வந்து கட்டி முடிச்சாச்சு. ஸோ இதோடைய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக பார்த்துருமா. ஸோ இதோடைய அவுட்ஃபிட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் சாரீ பாக்ஸிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சேனலில் ஆரி ஒர்க் ஃப்ரீ கிளாஸுமே எடுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சேனலில் ட்ரைசிங் பவுடர், ட்ரைசிங் சீட்டு எல்லாம் சேல்ஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வேணும் ட்ரைசிங் பவுடர் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து எல்லாமே ரெடி ஆயிருச்சுங்க, பவுடர்லேருந்து எல்லாம் ரெடி ஆயிருச்சு. ஸோ பாக்ஸுக்கு மட்டும் கொஞ்சம் டிலே ஆகுது.
ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கே நான் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ நீங்களுமே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுங்கள்.